ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜயோட கோட் இந்த படத்தை நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிலீஸ் ஆன எல்லா இடத்துலையுமே ஒரு ஹவுஸ்ஃபுல்லான ஷோஸ் தான் ஓடி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ் மத்தியிலும் இந்த படத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸுங்கிறது வந்திருந்தது. அப்படி இருக்க இன்னைக்கு டே டூ இந்த படத்துக்கு சென்னை சிட்டியில் எந்த அளவுக்கு ஷோஸ்ங்கிறது கொடுத்துருக்காங்க, அதில் எத்தனை ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது, சோல்ட் அவுட் ஆயிருக்குங்கிறத பற்றிலாம் நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். த கோட் இந்த மூவிக்கு இன்னைக்கு சென்னை சிட்டியில் அறுநூற்றி எழுபது ஷோஸ்ங்கிறது கொடுத்துருக்காங்க. அதில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஷோஸுங்கிறது ஆல்ரெடி சோல்ட் அவுட்டும் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பது ஷோஸ் கிட்ட இப்போ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. ஒரு முப்பத்தெட்டு ஷோஸ் உங்களுக்காக இப்போ அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யாராவது இந்த படத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த முப்பத்தி நாலு ஷோஸ் உங்களுக்காக இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்குது. கண்டிப்பாக அந்த ஷோஸும் ஷோ டைம் அப்போ கண்டிப்பாக ஃபில் ஆகிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்றைக்கி டே டூ இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு கலெக்ஷனுங்கிறது படத்துக்கு வரப்போகுதுங்கிறத. டே ஒன் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் வந்திருக்கு. அதுக்கான ரிப்போர்ட் வரும்போது கண்டிப்பாக நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த படத்தோட டே ஒன் கலெக்ஷன் எவ்வளோவா இருக்கும், அதே மாதிரி டே டூக்கான கலெக்ஷன் எவ்வளோ இருக்குங்கிறத பற்றி உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.